வணக்கம். 2024 வன்னி மாவட்டத்தில் நாங்கள் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சைக்குழு 23 நாங்கள் கரும்பலகை சின்னத்தில் நான் முதன்மை வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். நாங்கள் இந்த சுயேட்சை குழுவில் போட்டியிடுவதற்கான காரணம், இந்த கட்சிகளில் போட்டியிட்டிருக்கலாம் தானே என்ற ஒரு கேள்வி அனைவருக்கும் எழுகிறது. இந்த கட்சிகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற தமிழ் கட்சிகள் அனைத்துமே பழைய கட்சிகள், பழைய தலைவர் செயலாளர்கள், பழைய கொள்கை கோட்பாடுகள். இந்த பழைய கொள்கை கோட்பாடுகளில் ஒரு புதிய முகம் கேட்பது எந்த மாற்றமும் ஆகாது. ஏனென்றால் அந்த கட்சியில கொள்கை கோட்பாடுகளை விட்டு மேலதிகமாக ஒரு விடயத்தை கூட செல்ல முயற்சித்தால் நிச்சயமாக நீதிமன்ற தீர்ப்புகள் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முற்பட்ட காலங்களில் இருக்கின்றது. அமைச்சர்களையே உச்ச நீதிமன்றங்கள் பதவி நீக்கம் செய்த தீர்ப்புகள். ஆகவே இந்த பழைய கொள்கை கோட்பாட்டுடைய கட்சிகளில் பழைய தலைவர் செயலாளர்களுக்கு இடையில் போட்டியிடுவது ஒரு மாற்றமாக அமையாது. அடுத்ததாக பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பழைய மாகாண சபை உறுப்பினர்கள், பழைய அரசியல் சித்தாந்தம் பேசும் நபர்கள் சின்னத்தை மாற்றி தற்பொழுது போட்டியிடுகின்றனர். இதுவும் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றமாக கருதப்படாது. தமிழ் மக்கள் தற்பொழுது ஒரு புதிய மாற்றத்தை யோசித்து தற்பொழுது சிந்திக்க வழிக்கிட்டிருக்கின்றனர். வன்னி தேர்தல் தொகுதி பெரும் தமிழ் மக்கள் அதன் நோக்கமாகவே நாங்கள் இந்த சுயேட்சை குழு 23 இந்த கரும்பலகை சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். நாங்கள் முதலாவதாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கின்றோம், இந்த கல்வியில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். கல்வியில் ஒரு மாற்றம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த ஒரு 10 வருடங்களுக்குள் இந்த சகல கிராமங்கள் தோறும் போதை வஸ்து பாவனை, போதை வஸ்து கலாச்சாரம் என்றது மிகவும் தலை தூக்கும். தற்பொழுது வட மாகாணத்தில் இது திட்டமிட்டு பரப்பப்பட்டு கொண்டு வரும் ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது தனது வேர்களை தற்பொழுது பாடசாலை மட்டங்களிலும் விஸ்தீர்ணம் செய்திருக்கின்றது. ஆகவே கல்வியில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வருவதனாலேயே இதை கட்டுப்படுத்த முடியும். ஆகவே தான் நாங்கள் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கல்விக்கான மாற்றத்தை மிக முக்கியமாக முதலாவதாக கொடுத்திருக்கின்றோம். தற்சமயம் 27 பாடசாலைகளுக்கு கூடுதலான பாடசாலைகள் பூட்டப்படும் தருவாயில் இருக்கின்றது. 30 மாணவர்கள், 20 மாணவர்களுக்கு குறைந்த பாடசாலைகள் நிச்சயமாக பூட்டப்பட்டால் இது சுற்றுணர்வு அடிப்படையில் தான் இது பூட்டப்படும். பூட்டப்பட்டால் திறப்பு என்பது மிகவும் ஒரு கஷ்டமான இயலாத ஒரு விஷயம். ஆகவே இந்த பாடசாலைகள் பூட்டப்படுவதை தடுப்பதற்கு யாராவது பாராளுமன்றத்தில் இருந்தே ஆக வேண்டும். அதே மாதிரி இன்றைய வன்னி தேர்தல் தொகுதியில் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுவரை கதைத்ததில்லை. பல்கலைக்கழக அனுமதிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை கோட்டாவை கூட்டச் சொல்லி நாங்கள் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் இந்த மாணவர்களின் கோட்டாக்களை கூட்டச் சொல்லி நிச்சயமாக வலியுறுத்துவோம். அடுத்ததாக இந்த தெற்கு பிரதேசங்களில் நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இன்றைக்கு இலவச பஸ் பேருந்துகள் இருக்கின்றது, பாடசாலை ஸ்கூல் பஸ் சர்வீஸ். நாங்கள் அதை எங்களோட வன்னி தேர்தல் தொகுதிக்கு நிச்சயமாக கொண்டு வர சொல்லி நாங்கள் நிச்சயமாக குரல் எழுப்புவோம். ஏனென்றால் அந்த பிரச்சனையால் தான் இன்றைக்கு கன பிள்ளைகள் இன்றைக்கு ரோட்டில் நிற்கிற நிலைமை. ஏனென்றால் இந்த மழை காலங்களில் சொக்ஸையும் சூவையும் கலட்டி இன்றைக்கு ரோட்டில் வந்து இன்றைக்கு பஸ்ஸுக்கு நின்று பஸ்கள் எதுவும் மாணவர்களை ஏற்றுவதில்லை. பிள்ளை ஒன்று லேட்டாக போகுது ஸ்கூலுக்கு, இல்லாட்டி பிள்ளை திரும்பி வருது, இல்லாட்டி திரும்பி வந்து குளத்தில் விளையாடி எங்கேயாவது ஒரு தகாத சூழலில் அந்த பிள்ளை போகுது. அப்போ இதை நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் நிச்சயமாக பாடசாலை பேருந்துகளை நிச்சயமாக நாங்கள் கொண்டு வந்தே ஆகணும். அடுத்ததாக இந்த கிராம மட்ட பாடசாலையில் இருக்கும் ஆசிரியர் பரம்பலை நிச்சயமாக சீராக்கியே ஆக வேண்டும். பாடசாலை மட்டங்களுக்கு காணப்படும் இந்த ஆசிரியர் நிலைகள். அடுத்ததாக இந்த ஆசிரியர்களுக்கான டிரான்ஸ்ஃபர்ஸ் இடமாற்றங்கள் தற்பொழுது ஒரு நேர்த்தியான முறையில் வழங்கப்படுவதில்லை, ஒரு சிக்கலான நிலைமையிலேயே காணப்படுது. இந்த ஆசிரியர் இடமாற்றங்களை ஒரு சீரான முறைக்கு கொண்டு வருவதற்காக நிச்சயமாக நாங்கள் இதுகளை செய்வோம். அடுத்ததாக தனியார் வகுப்புகளை கிராமங்கள் தோறும் இலவசமாக இந்த ஆசிரியர்களுக்கான வேதனத்தை வழங்கி இலவச தனியார் வகுப்புகளை தொடங்குவதற்கான திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளான கல்வியை நாங்கள் வழங்க வேண்டும். அடுத்ததாக கண் தெரியாத கண் பார்வையற்றவர்களுக்கான குற்றெழுத்து முறையை நாங்கள் முன்பள்ளி தொடக்கம் சகல இதிலையும் அறிமுகப்படுத்த வேண்டும். சைகை மொழி ஆசிரியர்களை பயிற்றுவிக்க வேண்டும் இந்த மாவட்டங்கள் தோன்றும். அடுத்ததாக பார்த்தோம்னா மெல்ல கற்றல் வகுப்புகள் இன்று நிச்சயமாக ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. இன்று உலகம் போகும் போக்கில் இன்றைக்கு 10-11 வயசு பிள்ளைகள் இன்றைக்கு எழுத வாசிக்க தெரியாத நிலைமைகள் கிராமங்களில் காணப்படுகின்றது. அவர்களையும் இவ்வாறு விட இயலாது என்ற விட்டு செல்வோமாக இருந்தால் இந்த 5 வருடங்களில் இவர்களது தடங்கள் மாறி இந்த போதவஸ்து சூழலுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். ஆகவே அவர்களுக்கான மெல்ல கற்றல் வகுப்புகள் நிச்சயமாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை ஆரம்பித்து அவர்களையும் ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடங்கள் மெல்ல கற்றல் வகுப்புகளில் இருந்து அதன் பின்னர் அவர்களது வயசில் கல்வி கற்கும் வகுப்புகளோடு அவர்களையும் இணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக அத்தியாவசியமான தேவைகள் இன்றைய பாடசாலையில் காணப்படும் மலசல கூடம் தொடக்கம் வைத்தியசாலை, பேருந்து நிலையம் இதுகள் மாற்றப்பட வேண்டும் சுகாதார முறையில். அடுத்ததாக மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தே ஆக வேண்டும். பாமசி, இந்த மருந்தகங்களில் நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒசுசல என்ற மருந்தகம் அன்றாபுரம் தொடக்கம் யாழ்ப்பாணம் சகல பகுதிகளையும் ஒசுசல இருக்குது அரச மருந்தாக்கள் கூட்டுத்தாபனத்தில். இன்றைக்கு வவுனியாவோ மன்னாரோ இதிலே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் மருந்தகங்கள் பாமசி வச்சிருக்கிற வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க, இல்லாட்டி பாமசிக்காரர் இந்த எலெக்ஷனுக்கு செலவழிக்கிறாங்க. செலவழிக்கிற காரணத்தால் ஒசுசலை இது வரைக்கும் இங்கே கொண்டு வரப்படாமல் இருக்குது. அது கொண்டு வரன்ற ஒரு சின்ன விஷயம் அரசாங்கத்தால். இதை கொன்றைக்குள்ள இந்த ஏழை மக்களுடைய இந்த மருத்துவ செலவுன்றது மிகவும் ஒரு குறைந்த செலவாக மாறும். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம். அடுத்ததாக விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்கிறோம், விவசாயிகளுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இன்றைக்கு ஒரு 500 கிலோ கத்தரிக்காய் உற்பத்தி செய்யும் கிழமைக்கு விவசாயிக்கு தம்புள்ளையில் 120 ரூபா போகிறேன்னு தெரியாது. இன்றைக்கு வவுனியா மார்க்கெட்டில் 100 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவருக்கு அந்த 20 ரூபா கூடின ஒரு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க கிழமைக்கு 10,000 ரூபா, மாதம் 40,000 ரூபா. அவரோட காசை அவர்கிட்ட போய்க்கல, அவருக்கு நாங்கள் இந்த ஆடு மாடு மானியங்கள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நெல்லை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிராமப்புறங்களில் சூறையாடப்படுது. 72 கிலோ 75 கிலோக்கள் மூடையாக கட்டப்பட்டு இன்றைக்கு உடன் ரெடி கேஸுக்கு இன்றைக்கு புலனறுவைக்கு 64 கிலோ ஒரு மூடையாக வழங்கப்படுகின்றது. அப்போ ஒரு மூடையில் இன்றைக்கு 1000 1100 ரூபா கொள்ளையடிக்கப்படுகின்றது. ஒரு ஏக்கருக்கு 25,000 தொடக்கம் 30,000 ரூபா. நாங்கள் அதே இந்த கொள்வனவு சந்தை ஒன்றை நாங்கள் வவுனியாவில் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போமா இருந்தால் இந்த 30,000 ரூபா அந்த விவசாயிக்கு போய்க்கல அவருக்கு மானியமோ சமுத்தியோ நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வன்னி தேர்தல் தொகுதியில் காணப்படும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து மேய்ச்சல் தரை பிரச்சனை. மேய்ச்சல் தர பிரச்சனையை நாங்கள் இன்றைக்கு விடுவிப்போம் இருந்தால் இன்றைக்கு பால் உற்பத்தி கூடும். பால் உற்பத்தி கூடுமாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு ஃபேக்டரியை கொண்டு வந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நிலைமையும் காணப்படும். ஆகவே இந்த பாலில் இப்போ ஒரு 30 லிட்டர் பாலை உற்பத்தி செய்கிறவருக்கு அரசியல்வாதி 10 ரூபா விலையை கூட்டுற திட்டத்தை கொண்டாடுறது அது ஒரு சரியான திட்டம் இல்லை. அந்த 30 லிட்டரை நாங்கள் 100 லிட்டராக வர்ற கெப்பாசிட்டியை கூட்டி கொடுக்கறது தான் எங்களோட ஒரு திட்டமாக இருக்கும். அதுக்கான மேய்ச்சல் தரையை மிக முக்கியமாக வன்னி தேர்தல் தொகுதி நிலப்பரப்பில் மேய்ச்சல் தரை ரிலீஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது இந்த விவசாயிகளுக்கு, இந்த கால்நடை வைத்திருப்பவர்களுக்கு அது ஒரு மிக முக்கிய தேவையாக இந்த இதில் காணப்படுது. ஆகவே இவ்வாறான கன திட்டங்கள் எங்களோட தேர்தல் விஞ்ஞாபனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதற்காக எழுதியிருக்கிற திட்டங்கள் அனைத்து கட்சிகளையும் விட மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு தேவைப்பாடுகளுக்கும். அடுத்ததாக நாங்கள் மிக முக்கியமாக இந்த ஜனாதிபதியிடம் நாங்கள் வலியுறுத்துகிறோம், போராளிகளுக்காக முன்னாள் தமிழீழ விடுதலை புலி முன்னாள் போராளிகள் அனைவருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் 1994ஆம் ஆண்டு பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட ஒரு கட்சியே தற்பொழுது ஆட்சிக்கு இருக்கின்றது. அந்த பொது மன்னிப்பின் சுதந்திர காற்றை சுவாசித்த கட்சியிடம் தான் நாங்கள் கேட்கிறோம், பொது மன்னிப்பு நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். அடுத்ததாக மாவீர தினங்கள் எந்தவித தங்கு தடைகளின்றி நடத்தப்பட அனுமதிக்கப்பட வேண்டும். இவ்வாறு போராளிகளுக்கான கன முறைகளை நாங்கள் இடித்துரைக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் இருக்கின்றோம். இவ்வாறு சகல மாணவர் தொடக்கம், மாற்றுத்திறனாளி தொடக்கம், முதியவர் வரைக்கும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுகாதார தொழிலாளி கூட, இன்றைக்கு சுகாதார தொழிலாளி, இன்றைக்கு இது துப்புரவு தொழிலாளிகளுக்கு கூட நாங்கள் சொல்கிறோம், துப்புரவு தொழிலாளிக்கு கூட மாதத்துக்கு ஒரு முறையாவது அவர்களுக்கான மெடிக்கல் செக்கப் கட்டாயமாக செய்ய வேண்டும். அடுத்தது அவர்கள் குடும்பத்துக்கான காப்புறுதி, அவர்களுக்கான காப்புறுதி முறைகளை, அவர்களுக்கான தெளிவூட்டலை வழங்க வேண்டும். இவ்வாறு நாங்கள் குப்பைகளை மீள் சுழற்சி செய்வதற்கான திட்டங்கள் எவ்வாறு இதென்று அனைத்துக்குமான திட்டங்களை நாங்கள் ஒன்றொன்றாக கொடுத்திருக்கின்றோம் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில். இதை வாசித்து பார்த்தால் அனைத்து கட்சிகளையும் விட மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் மிக முக்கியமாக பாடசாலை மாணவர்களுக்கான கல்விக்கான மிக முக்கியத்துவம் என்று கொடுத்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் இவ்வளவு செயற்பாடுகளையும் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக சென்றால் நிச்சயமாக இதை நிறைவேற்றுவோம் என்று கூறுகிறேன்.